ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். இந்த புதிய கூடை ஒன்று போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனுடைய அளவுகளையும் எப்படி போடுறதையும் பார்க்கலாமா? இந்த கூடைக்கு வந்து நான் மூணு கலர் எடுத்திருக்கேன். அந்த மூணு கலரில் வந்து பிங்க்கு, க்ரீன், அந்த இந்த ஹாஃப் ஒயிட் மொத்தம் எடுத்திருக்கேன். மூணு ரோலில் வந்து இந்த ஒயிட் மட்டும் அதிகமாகிடுச்சு. இப்போ வந்து எல்லா ஒயருமே வந்து ஆறரை அடி எடுத்திருக்கேன். பிங்க்கில் எட்டு, க்ரீனில் எட்டு, ஒயிட்டில் வந்து ஏழு. இது வந்து ஸ்டாண்டிங்காக நம்ம போடுவோம் இல்லையா, அந்த ஒயரு. ஃபஸ்ட்டு ஒரு ரன்னிங் வந்து ஆஃப் ஒயிட்டு, அந்த ஒயிட் கலர் எடுத்துக்கிட்டு அதில் வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு எட்டு க்ரீன் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு க்ரீனு, அப்புறம் ரெண்டு பிங்க், எட்டு பிங்க் இருக்குது, அதில் ரெண்டு பிங்க்கு, அப்புறம் ரெண்டு க்ரீனு, ரெண்டு பிங்க்கு, அப்படியா அப்படி வந்து லெஃப்ட் சைடு போட்டுட்டேன். அதுக்கடுத்தது சென்டரில் வந்து ஏழு நம்ம ஒயிட் கலர் ஒயர் கட் பண்ணோம் இல்லையா, அந்த ஏழையும் சென்டர் பார்ட்டில் போட்டு முடிச்சிட்டேன், பின்னிட்டேன். எல்லாம் நார்மல் நாட்டு தான். அதுக்கப்புறமா இந்த பக்கம் என்ன பண்ணோம், க்ரீனில் தொடங்காமல் பிங்க்கில் தொடங்கியிருக்கேன். பிங்க்கு ரெண்டு, க்ரீன் ரெண்டு, பிங்க் ரெண்டு, க்ரீன் ரெண்டு. சைடில் வந்து மறுபடியும் என்ன பண்ணேன், மேலேயும் கீழேயும் நாலு வரிசை வந்து அந்த ஒயிட்டே போட்டு நைன் லைன்ஸ் வர்ற மாதிரி போட்டாச்சு. இந்த ஃப்ரண்ட்டில் வந்து இருபத்தி மூணு, சைடில் வந்து ஒன்பது ஒன்று. அதுக்கப்புறமா என்ன பண்ணணுன்னா இந்த ஒயர்களை வந்து ரெண்டு ரெண்டாக பிரித்து வச்சுக்கணும். ரெண்டு ரோல் மாதிரி நீங்கள் பிரித்து வச்சுக்கணும். எந்த ஒயருன்னா இந்த க்ரீனையும் பிங்க்கை மட்டும். அப்போ தான் வந்து இந்த பிஸ்கட் not வரும். சிங்கிளாக போட்டோன்னா பிஸ்கட் not வராது இல்லையா, ரெண்டு ரன்னிங் ஒயர் யூஸ் பண்ணி போடணும். இப்போ நான் வந்து சைட்லேருந்து ஒரு க்ரீன் ரெண்டு க்ரீன் ஒயரை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அந்த ரெண்டு க்ரீனில் ஒன் ஒன்றை வந்து தொடங்கிட்டு ஒன் பை ஒன் அதுக்கு அடுத்து ஒரு கட்டமோ அல்லது ரெண்டு கட்டமோ விட்டு தான் அடுத்ததை அடுத்த க்ரீனை வந்து நம்ம போடணும். எதுக்குன்னா அப்படி போட்டுட்டு போட்டு நம்ம சுற்றி வரும்போது லேடர் முடித்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக இப்போ நான் வந்து ஒரு க்ரீன் போட்டு முடிச்சிட்டேன். எது வரைக்கும்னா இந்த கார்னர் வர வரைக்கும் தான் நம்ம வந்து அந்த சிங்கிள் லைன் மாதிரி போடணும். இப்போ அடுத்து இன்னொரு க்ரீன் ஒயர் எடுத்து ரன்னிங் ஒயரை பார்த்திங்களா, ஒரு கட்டம் விட்டுட்டு நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். சேம் அதே இடத்துல தொடங்காமல் நீங்கள் இன்னும் ஓரமாக கூட தொடங்கலாம். ஆனால் சிங்கிள்லாம் போடுறோம் இல்லையா இந்த வரிசை, அந்த பகுதியில் தான் நம்ம இது தொடங்கணும். அப்போ தான் நம்ம முடித்து வரும்போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும், ஒரு சுற்று முடித்து வரும்போது. இப்போ இது கார்னரு. இந்த கார்னரை வந்து நம்ம நார்மல் நாட்டில் வந்து நார்மலாக திருப்புவோம் இல்லையா, அதே போல் தான். இப்போ என்ன பண்ணணும்னா பிஸ்கட் not போட்டு நம்ம அதை திருப்ப போகிறோம். ரெண்டு ஒயரும் ஃபோல்ட் பண்ணிக்கணும். ஒரே டைமில் ரெண்டு ரன்னிங் ஒயரையும் ஃபோல்ட் பண்ணிவிட்டு இப்போது அது அடுத்து அந்த ரெண்டு ஒயரில் ஒரு ஒயரை சுற்றி கொண்டு வந்து நம்ம ஒரு ஹோலில் சொருகாமல் ரெண்டு ஹோல்லையும் சொருகுவோம். சொருகிட்டு மேலே எடுத்து விட்ருக்க அந்த ஒயர் ரெண்டையும் கீழ் பக்கமாக தள்ளிட்டு திருப்பியும் இதை வந்து இப்போ நார்மல் நாட்டுக்கு போடுற மாதிரி மேல் பக்கமாக கொண்டு போய் பின்னாடி தள்ளிட்டு பின் பக்கமாக அதை விட்டு ரெண்டு ஹோல்லையும் அடுத்த ஒயரையும் அதே போல் சொருகுவோம் இல்லையா? நிறைய இட நிறையா பிஸ்கட் not பார்த்துருக்கீங்க, இது ஒன்றும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இப்போ வந்து க்ரீனில் ஃபஸ்ட்டு க்ரீன் ரெண்டு ஒயரோட இந்த க்ரீன் ரெண்டு ரன்னிங் ஒயர் மிக்ஸ் ஜாயிண்ட் ஆகிடுச்சு. ஜாயிண்ட் ஆனோன்னா இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பிஸ்கட் not வந்துச்சு. அடுத்து தான் அதே ரெண்டு ரன்னிங் ஒயரையும் ரெண்டு பிங்க் ஒயர் கூட இது பண்ணி ஒரு கட்டம். இது மாதிரி இந்த வரிசையில் இந்த நாலு பிஸ்கட் போட்டுடணும். ஒரு டபுள் கலரு ஒரு க்ரீன் பாக்ஸ் அது மாதிரி வரும். இது நாலு மட்டும் பிஸ்கட் not முடிக்கிறோம். பிங்கோட ஜாயின் ஆகி ஒரு பிஸ்கட் not நாலு கட்டம் போட்டு முடிச்சுட்டு காட்டுறேன். இப்போது பாருங்கள், இதுதான் நாலு முடிச்சிட்டோமா. இப்போ என்ன பண்ணணும்னா செப்ரேட் பண்ணிக்கணும். தனித்தனி ஒயராக நம்ம தனித்தனி ஒயராக நம்ம ரன்னிங் ஒயரை பிரித்து சிங்கிள் லைன் போடுவோம் இல்லையா, அதே மாதிரி நார்மல் முடிச்சு போட்டு இந்த ஏழு கட்டத்தை மட்டும் நம்ம அந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணிடணும். நடுவில் இருக்கிற அந்த ஏழு வெள் வெள்ளை கலர் இருக்கு இல்லையா, அந்த ஆஃப் ஒயிட், அதை மட்டும் நம்ம நார்மல் not போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சென்டர் பார்ட் ரெண்டு வருஷம் போட்டுடணும். போட்டு முடிச்சுட்டு மறுபடியும் பிங்க்கு கிட்ட வந்துடுவோம். ஒயிட்டு மட்டுமே சென்டரில் ஃபுல்லாக என்ன பண்ணணும், நார்மலாக வந்துட்டுருக்கணும். அடுத்தது பிஸ்கட் not தொடங்கிடணும். இப்போ வந்து பிங்க் கூட மிக்ஸ் ஆகி ஒரு பிஸ்கட் பிங்க்கு ரெண்டு ஒயரையும் பயன்படுத்தி, அடுத்தது க்ரீனு பிங்க்கு க்ரீன் இது மாதிரி போட்டு ஒரு ஈவனாக போட்டு முடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் சைட்லேயும் நார்மலாக வ செப்ரேட் பண்ணி போட்டுருங்க. ரெண்டு பக்கமும் ஃப்ரண்ட்டில் மட்டும் பார்வையாக இருக்கிற பகுதிகள் மட்டும் இந்த க்ரீன் அண்ட் பிங்க்கு இது ரெண்டை மட்டுமே நம்ம வந்து பிஸ்கட் not use பண்ண போகிறோம். அது வந்து நாலு கட்டம் மட்டும்தான் போடுவோம், ஓகேவா? அதுக்கப்புறம் இப்போ வந்து ஒரு ஒரு இது வந்து நம்ம சுற்றி வந்துட்டோம். இந்த இடத்துல என்ன பண்ண போகிறோம்னா நம்ம லேடர் முடிச்சு போட்டு நம்ம அந்த இதை முடிப்போம் இல்லையா? எப்போவுமே லேடர் not போட்டு நார்மல் நாட்டில் முடித்தோன்னா அந்த ஏற்றத்தாழ்வு இல்லாமல் ஏடக்கூடமாக இல்லாமல் ஈ ஈவனாக இருக்கும் இல்லையா வரிசை. அதுக்காக இந்த இடத்துல நம்ம வந்து லேடர் not போட்டு முடிச்சுட்டு அந்த துண்டு ஒயர் மாதிரி இருக்கும் ஸ்டார்ட் பண்ண ஒயரு, அதை வந்து நம்ம சொருகி விடணும் உள்பக்கமாக. இப்போ வந்து என்ன பண்ணுறோன்னா லேடர் not போடுறதுக்கு அந்த ஸ்டார்ட் பண்ண அந்த முடிச்ச லூ கொஞ்சம் தளர்த்தி விடணும். தளர்த்தி விட்டு அந்த ஹோல் வெளியே வர்ற அதுக்குள்ளே இந்த அந்த ரெண்டு ஹோலை அந்த ஹோல்லேருந்து வர்ற ஒயரை நம்ம மடித்து வச்சுருக்கிற இந்த ரன்னிங் ஒயரில் சொருகி டைட் பண்ணோன்னா இதுதான் லேடர் நாட்டு. ஆல்ரெடி நீங்கள் வந்து நிறைய நார்மல் not போட்டிருக்கீங்க. இந்த ஏற் இப்போ வந்து இன்சர்ட் பண்ணி நான் முடிச்சிடுறேன். எவ்வளோ லென்த் இருக்கோ அவ்வளோ முடிச்சு நீங்கள் இன்சர்ட் பண்ணிவிடுங்க. நான் வந்து கொஞ்சம் காட்டுறதுக்காக கொஞ்சம் போட்டு காட்டுறேன். அடுத்த வரிசையும் அதே போல் வந்து நான் இது வரைக்கும் பின்னிட்டு வந்துட்டு இந்த இடத்துல லேடர் not போட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போது இது வரைக்கும் இப்போ வந்து ரன்னிங் ஒயரை என்ன பண்ணணும், உள் பக்கமாக மடித்து வச்சுக்குவோம். ரன்னிங் ஒயரை மடித்து வச்சுட்டு மடித்து வச்சுக்கணும். இந்த ஃபஸ்ட்டு கட்டத்தை என்ன பண்ணணும், தளர்த்தி விட்டுப்போம். தளர்த்தி விட்டுட்டு இந்த ரன்னிங் ஒயரை மடிச்சிருக்கோம் இல்லையா, அதையே வந்து அந்த தளர்த்தின ஹோல்குள்ளே உள்ளே விட்டு ஏற்கனவே இருக்கிற அந்த ஒயிட் கலர் ஒயரை அந்த இப்போ புதுசாக நம்ம ம ஃபோல்ட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதுக்குள்ளே விட்டுட்டு ரெண்டையுமே ஒரே சமயத்தில் டைட் பண்ணணும். இப்போ வந்து ஒரே நாட் மாதிரி தெரியும் பாருங்கள். அப்போ இதுலேயும் வந்து ஸ்டார்ட் பண்ண இந்த ரெண்டு ரன்னிங் ஒயர் வச்சு ஸ்டார்ட் பண்ணோம் இல்லையா, அதனுடைய ஸ்டார்டிங் துண்டு பகுதி இது, அதையும் நான் இன்சர்ட் பண்ணிடுறேன். நார் இப்போ வந்து கிராஸ் நாட்டில் வந்து பிஸ்கட் not போடுறதுக்கு வந்து ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. நார்மல் நாட்டில் போடும்போது எப்போவுமே ரெண்டு ரன்னிங் ஒயர் வச்சுக்கணும். எவ்வளோ அந்த கட்டம் போட போகிறீங்க, மூணா ரெண்டா, அதுக்கேற்ற மாதிரி ரெண்டு ரன்னிங் ஒயரு அது மாதிரி வச்சு போடணும். அதுதான் இந்த இந்த குடையில் வேறு ஒன்றும் புதுசாக இல்லை. இப்போ நம்ம போட்டு வந்த ஃபஸ்ட்டு போட்டு வந்த ரெண்டு ரன்னிங் ஒயரும் இருக்குது பாருங்களேன். அதை வந்து என்ன பண்ணோன்னா அடுத்து நம்ம தொடங்கும்போது நம்ம அந்த முடிச்சுகளுக்கு பின்பகுதியில் அப்படியே வச்சு வச்சு பின்னிட்டு வந்துட்டோம்னா அது அங்கே இருக்கும். ஏன்னா இந்த இன்னொரு ரெண்டு முடிச்சு போடணும் இல்லையா, அது வரைக்கும் அது சும்மா கட் பண்ணி பண்ணி போட வேண்டாங்கிறதுக்காக. அடுத்தது நான் பிங்க்கு தொடங்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பிங்க்லேயும் ரெண்டு ரன்னிங் ஒயர் எடுத்து அதே போல் சைடில் சைட்லேருந்து நான் ஸ்டார்ட் சைடில் வந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த கார்னர் வரைக்கும் நம்ம போட்டுட்டு வருவோம் இல்லையா, ஃபஸ்ட்டு கார்னர் வரைக்கும் அதே மாதிரி. இது பார்த்திங்களா, இந்த க்ரீன் ஒயரு ரன்னிங் ஒயர் ரெண்டு ஒயர், அதில் ஒன்றை வந்து இப்போ பார்த்திங்களா அந்த முடிச்சுக்கு பின்னாடியே இருக்கிற மாதிரியே இப்போ வந்து நம்ம இந்த ரன் அதை வந்து ஒரு கையில் பிடிச்சிக்கணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும். அதையும் சேர்த்து சுற்றிடணும். அந்த ஒயிட் கலர் ஒயரை சுற்றுவோம் இல்லையா, சுற்றி தானே போடுவோம் ரன்னிங் ஒயர் மேலே. அப்போது அதையும் சேர்த்து சேர்த்து சுற்றிட்டு அது பாட்டுக்கு அதே இடத்துல மேலே இன்செர்ட் பண்ண மாதிரி வந்துட்டுருக்கோம். ஏன்னா ரெண்டு கட்டம் முடிஞ்சோன்னே மறுபடியும் அந்த ரெண்டு க்ரீனையும் பயன்படுத்த போகிறோம். சும்மா சும்மா துண்டாக்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் அது அப்படியே இருக்கட்டும், அதே இடத்துல இருந்து மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுவோன்ட்டு. இப்போ வந்து கார்னர் வரைக்கும் இது பின்னியாச்சு. அடுத்த லைனும் அதே போலயே பின்னணும். அந்த க்ரீன் ஒயரையும் உள்பக்கமாக வச்சுக்கிட்டே பின்னிடணும். பின்னிட்டோமா இந்த கார்னர் வந்தோடனே இப்போ மடித்து ரெண்டு ரன்னிங் ஒயர் மடித்து அது மேலே ஒரு ஒயரை சுற்றிட்டு மேல் கீழே இருக்கிறது மேலே கொண்டு போயிருப்போம். அப்புறம் இன்சர்ட் பண்ணுவோம். மறுபடியும் அந்த மேல் பக்கம் போன ஒயரை கீழே பண்ணிவிட்டு அடுத்த ஒயரை எடுத்து சுற்றி சுற்றினதுக்கப்புறம் மேலே விட்டு திருப்பி வந்து இன்சர்ட் பண்ணுவோம். இந்த இடத்துல ஏதோ ஒரு மிஸ் ஆகிடுச்சு, இருங்க சரியாக போட்டு காட்டுறேன். ம் இப்போ நாலு கட்டம் போட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எட்டு வந்து சிங்கிள் லைன் நடுவில் எட்டு வரிசை சிங்கிள் லைன் வரும். ஆனால் இந்த பிஸ்கட் மட்டும் நாலு கட்டம் வரும். அது மாதிரி ஒரு ஃபுல்லாக போட்டு முடித்தாச்சு. அடுத்த ஸ்டெப் வந்து ஏழு வரிசை நார்மல் not போட்டு ஏழு வரிசை ஒயிட் கலர் ஒயரை பயன்படுத்தணும். அந்த ஒயரை பயன்படுத்தி ஏழு, இப்போ நாலு பக்கமும் ஏழு ஈவனாக ஏழு கட்டம் இருக்கிற மாதிரி வந்துடும். நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணோம், நம்ம க்ரீனை ஸ்டார்ட் பண்ணோம் இல்லையா, அப்படி இல்லாமல் இப்போ வந்து பிங்க்கு. ஏன்னா அந்த பிங்க்கு போடும்போது பாருங்கள் நாலு பக்கமும் பிங்க் வரும். பிங்க்லேருந்து ஸ்டார்ட் பண்ணோன்னா இந்த நடுவில் இருக்கிற கட்டத்தை பிங்க்கில் வந்து சதுரம் கொடுத்த மாதிரியே இருக்கும் பாருங்கள். அது மாதிரி போட்டுட்டு பிங்க்கு க்ரீனு பிங்க்கு க்ரீனுன்னு அடுத்து வந்து நாலு கட்டம் ஏழு நார்மல் வரிசை வந்து சென்டர்லேயும் போட்டு முடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட். இந்த கூடை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலே ஒரு லைன் நார்மல் not போட்டு உள்ளுக்கு மடிச்சிருக்கேன். ஏழு அடியில் ரெண்டு ஒயர் வச்சு சாதாரண ஒரு உருட்டு கைப்பிடி போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய அன்புக்கு நன்றி, ஆதரவுக்கு நன்றி. Thank you. Have a nice day. Thank you friends.